ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு வெனஸ்டே மார்னிங். வெனஸ்டே காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேழ்வரகு இட்லி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்துட்டு சாம்பார் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னா இட்லிக்கும் ஆயிரும், மத்தியானம் லஞ்சுக்கும் வந்துட்டு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ எனக்கு சாம்பார் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பால் வந்துட்டு வந்துருச்சு. நம்ம வந்து பசும்பால் தான் வந்துட்டு வாங்குகிறோம், ஒரு லிட்ரு பால் வந்தோன்னே அதை வாங்கி வந்து ஊற்றி வச்சுட்டு எனக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் பவுட்ரு வந்துட்டு காலையில் வந்துட்டு நான் வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்துட்டு வெறும் வகத்தில் நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம வந்துட்டு குடிக்க வேண்டியதான். வேணும் அப்படிங்கிறவங்க ஹனி லெமன் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கொதிக்க வச்சுட்டு குடிக்கலாம். நான் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கொதிக்க வச்சுட்டு நான் வாட்டுக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிச்சிருவேன் காலையில் வெறும் வகத்தில். சாம்பாருக்கு வந்துட்டு துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வந்துட்டு குக்கரில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்த்து நான் வந்துட்டு இதை வந்துட்டு வேக வச்சுக்கிட்டேன். சுபஸ்ரீ வந்து திடீர்னு வந்து சொல்லிட்டா, எனக்கு வந்துட்டு சாம்பார் வந்துட்டு வேணாம், ஏதாவது சட்னி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. மதியானம் அவங்களுக்கு லஞ்சுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப தேங்காய் சட்னி இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்துட்டு நல்லா இருக்காது. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வதக்கி வந்துட்டு சட்னி வந்து அரைச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். சைட் பை சாம்பாரும் வந்து ரெடி பண்ணிட்டேன். வேண்டான்னு சொன்னாலும் ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்பத்தாவுக்கு மதியானத்துக்கு லஞ்சு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால சாம்பாருக்கு உள்ள காய், அதாவது முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நான் சாம்பார் வந்து செஞ்சுட்டேன். இட்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி இட்லி சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. நேற்று தான் வந்துட்டு மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இந்த மில்லட்ஸ் வந்து சேர்த்து நான் வந்துட்டு இட்லி வந்து அரைக்கிறேன். அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இதை வந்துட்டு நம்ம நல்லபடியாக வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தோசை இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லியும் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்துட்டு சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. கிச்சன் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. இன்ஸ்டன்ட்டு காஃபி பவுட்ரு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். டீ வந்துட்டு நான் குடிப்பேன், சுபஸ்ரீ வந்து குடிப்பாள். ஆனால் அஸ்விதா வந்துட்டு டீ வந்து குடிக்க மாட்டாள். காஃபி தான் அதிகமாக வந்துட்டு விரும்புவாள். அதனால சரி அப்படின்ட்டு அவளுக்காண்டியே நான் வந்துட்டு இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வந்துட்டு வாங்கிடுறது. போன வாட்டி ப்ரூ வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு காஃபி காஃபி தூள் வந்துட்டு வாங்கிக்கிறது. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பால் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு நான் வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்துட்டு குடித்தேன். இது வந்துட்டு குடிக்கிறது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எனி எக்ஸசைஸும் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டும் வந்துட்டு கரெக்டாக வந்து எடுத்துக்கணும். டயட்டுக்குன்னு தனியாக ஃபுட்டெல்லாம் நான் வந்துட்டு ரெடி பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் சமைக்கிற ஃபுட்டே வந்துட்டு அளவு கம்மியாக தான் நான் வந்துட்டு எடுத்துக்குவேன். சைட் பை வந்துட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன்.
அதே மாதிரி சாதமும் வந்துட்டு சைடில் வந்து வச்சாச்சு. சாம்பார் வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்துட்டு சாம்பார் வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன். அதனால் வந்துட்டு டீட்டெயிலாக வந்துட்டு காட்டலை. சாம்பார் மட்டும் வந்துட்டு தாளிப்புலாம் வந்து கொடுத்து சாம்பார் வந்து எல்லாமே வந்து சேர்த்து கூட்டி விட்டுட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இன்றைக்கி அஸ்விதாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சாம்பார். சுபஸ்ரீக்கு சாம்பாரே வந்து பிடிக்காது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவளுக்காண்டி வந்துட்டு வெங்காயம் தக்காளி வரமிளகாலாம் போட்டு வதக்கி அரைச்சி ஒரு சட்னி வந்து செஞ்சுருந்தேன். தக்காளி சட்னி மாதிரி கொஞ்சம் காரமாக. சாம்பாருக்கு வந்துட்டு காய் எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கி அதுக்கப்புறம் பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி அதை வந்து சாம்பார் வந்து கூட்டி விட்டாச்சு. சாம்பார் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சுபஸ்ரீக்கு மட்டும்தான் சாம்பார் வந்து பிடிக்க மாட்டேங்குது. சாம்பார்னு சொன்னாவே வந்துட்டு சாப்பாடு கொண்டு போக மாட்டாள். அட்லீஸ்ட் தயிர் இருந்துச்சு அப்படின்னா தயிர் வந்து எடுத்துகிட்டு போவாள். இப்போ வந்து கிளைமேட் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறனால தயிரும் வந்துட்டு நான் வந்து இப்போ கொடுக்குறது இல்லை. ஏன்னா கிளைமேட் மாற்றி மாற்றி வருது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு பார்த்திங்க அப்படின்னா பனி ஊற்றுற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் வெயில் வருது. கிளைமேட்டே வந்து புரிஞ்சிக்கவே முடியலை. இதனால் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்குமே வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு உடம்பு வந்து சரியாக சரியில்லாமல் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. அதனால் சரின்ட்டு தயிரே வந்துட்டு காட்டவே இல்லை கண்ணில். சாதம் வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு, அதை வந்து இறக்கி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த துவையலுக்கு வந்துட்டு வதக்கி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலஞ்சு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்துட்டு ஒரு மூணு தக்காளி வரமிளகா இது மட்டும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு நான் வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக வந்துட்டு வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்துட்டு தாளிச்சும் நம்ம வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு சும்மா வந்துட்டு வதக்கி அரைச்சி ஆற வச்சுட்டு அதை அப்படியே வந்துட்டு அரைச்சி கெட்டியாக கொடுத்தோம் அப்படின்னா துவையல், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா சட்னி, அவ்வளோதான். திருப்பி சாதத்தை வந்து மறுபடியும் அதே அடுப்பில் போட்டேன். சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்துட்டு இறக்கி வச்சுட்டேன். நேற்று வச்ச சாதம் வந்துட்டு கொஞ்சம் வந்து மின் மீந்து போச்சு. அதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வேறு கிண்ணத்தில் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அஸ்விதா வந்து பாத்திரம் வந்து விளக்க சொன்னேன். இன்றைக்கி வந்துட்டு பாத்திரம் வந்துட்டு அஸ்விதா தான் வந்துட்டு விளக்குனா. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா திங்கக்கிழமை எக்ஸசைஸ் பண்ணேன், செவ்வாய்க்கிழமை ஸ்கிப் பண்ணிட்டேன். இன்றைக்கி புதன்கிழமை வந்துட்டு பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து தான் வந்துட்டு எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். ரொம்ப நாள் கேப் விட்டு நம்ம வந்து உடற்பயிற்சி வந்து செய்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பயங்கர பெயின் வந்துட்டு இருக்கும். காலு கையெல்லாம் பயங்கரமாக வந்துட்டு வலிக்கும். ஃபுல் பாடி ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்துட்டு நான் போட்டு அதில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் வந்துட்டு நான் வந்து செய்வேன். எனி எக்ஸசைஸ் வீட்டில் வந்து செஞ்சு கரெக்டான ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த டீ காஃபி சுகர் இதெல்லாம் வந்து சேர்க்காம நம்ம வந்து உப்பெல்லாம் அதிகமாக சேர்க்காம நம்ம வந்துட்டு கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு நல்லாவே இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா துவையல் வந்துட்டு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன். அப்பத்தாவுக்கு வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் இட்லி, அதுக்கப்புறம் சட்னி, சாம்பார் எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு பேக் பண்ணிட்டேன். அதனால என்னாச்சு அப்படின்னா சொந்த காசில் சூனியம் வச்ச கதையாக எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் எந்திரிக்கவே முடியலை. அப்புறம் ஒன்று ரெண்டு பாத்திரம் வந்து இருந்தது எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ சமைச்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து போடுவேன் இல்லையா பாத்திரம், அதை எல்லாமே வந்துட்டு சைட் பை வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு எனக்கு வந்துட்டு விளக்கி வந்து கொடுத்துருந்தா. பயங்கர பெயினாக வந்துட்டு இருந்துச்சு. அதோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து தான் நான் வந்து சமைச்சேன். இருந்தாலும் எக்ஸசைஸ் காலையில் என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. லேட்டாக தான் வந்துட்டு இன்றைக்கி எந்திரிச்சேன். சரி பிள்ளைங்களை ஸ்கூலில் வந்து விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுதான் வந்துட்டு கரெக்டான டைமிங்காக இருக்குது. காலையில் சீக்கிரம் வந்துட்டு என்னால் எந்திரிக்க முடியலை. அதனால் இப்போ ஒரு ஆமாம் ஒன் வீக்காக வந்துட்டு அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரம் என்னால் எந்திரிக்கவே முடியலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுபஸ்ரீக்கு அஸ்விதாவுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். அஸ்விதா வந்துட்டு எனக்கு வந்துட்டு சாம்பார் வந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ அவளுக்கு வந்து சாம்பார் வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து இட்லியோடு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இது சைடிஷ் பாக்ஸில் வந்துட்டு சட்னி வந்து வச்சு அஸ்விதாவுக்கு வந்துட்டு பேக் பண்ணிட்டேன். சுபஸ்ரீக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி சட்னி எல்லாத்தையுமே வந்துட்டு டிஃபன் பாக்ஸ்லேயே போட்டுருங்க அப்படின்னு சொன்னால், அதனால் அவளுக்கு அப்படியே வந்து போட்டாச்சு. பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்பத்தாவுக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு ஆஃப்டர்நூன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு குக்கிங் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்து அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இன்றைக்கி காடை வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாலு காடையும் அதுக்கப்புறம் வந்துட்டு காடை முட்டையும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்துட்டு குக் பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எக்ஸசைஸ் வந்து பண்ணிவிட்டு அப்படியே டயர்டாகி தூங்கிட்டேன். தூங்கி திருப்பி மறுபடியும் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் திருப்பி வந்துட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காடை ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் வந்து இதில் வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கிரேவி டைப்பில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாகவே நான் வந்துட்டு வச்சுருந்தேன். தேங்காய் அதெல்லாம் வந்துட்டு இப்போ அரைச்சி ஊற்ற வேண்டான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். அப்படியே அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பிடிக்க மாட்டேங்குது. ரெண்டாவது மசாலா அதிகமாக இருக்குது, மசாலா அதிகமாக இருக்குதுன்னு என்னோடய கிராண்ட்மா வந்துட்டு சொல்கிறாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நார்மலாக எப்போதும் போல் எப்படி வைப்போமோ அப்படின்ட்டு அதே மாதிரி வச்சிடலாம். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா தேங்காய் கொஞ்சம் என்ன சொல்கிறது முந்திரி, சோம்பு, கசகசா இதெல்லாம் வந்துட்டு அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். பட் இவங்களுக்கு வந்துட்டு அது இந்த கிரேவி வந்துட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்துட்டு இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுறதே ரெண்டு நாளாக வந்துட்டு விட்டுட்டேன். காடைக்கு வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டு அதை வந்து வேக வச்சுட்டு சைட் பை வந்துட்டு நான் வந்து ஆப்பிள் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு ஆப்பிள். இன்றைக்கி மதியானம் எதுவுமே நான் வந்துட்டு சாப்பிடல, பசியும் வந்து எடுக்கலை. தொண்டை வந்து கரகரப்பாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அடுத்து சளி வந்து பிடிக்க போகுது, நீ அடுத்து வச்சு செய்ய போகுது, என்ன நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரி. இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்துட்டு சளி, இருமல் ப்ளஸ் தொண்டை வந்துட்டு பெயினாக இருக்கிறது இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஆப்பிள் வந்து சாப்பிட்டுட்டு சைட் பை இந்த காடை முட்டை வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதையும் வந்து எடுத்து முட்டை கூடில் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது காடை வாங்கிட்டு வந்ததை அப்படியே வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து போட்டுட்டேன். அதோடு சேர்த்து முட்டையும் தூக்கி போட்டாச்சு. அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ முட்டை எங்கடா முட்டையை காணோமேன்னு பார்த்தா அது காடைக்குள்ளே வந்து இருந்துச்சு, மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பத்தா வீட்டிலேருந்து வரும்போதே கற்பூரவள்ளி வந்து பறிச்சுட்டு வந்தேன், சளிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சு மென்று அதோட சாறு வந்து நான் வந்து சாப்பிட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, கற்பூரவள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சளி பிடிச்சிச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் போகாது, நல்லா வச்சு செஞ்சுட்டு தான் வந்து போகும். போன வாட்டியே இந்த பிள்ளைங்களுக்கு முடியலை, ஃபஸ்ட்டு எனக்கு, அதுக்கப்புறம் அசிதா சுவசரின்னு வந்துச்சு. இந்த வாட்டி மறுபடியும் அதே மாதிரி பண்ணுறனால எனக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதோடு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தலையும் வந்து குளிச்சிட்டேன். அதிகப்படியான எண்ணெய் வச்சுருந்தேன், அதனால கூட வந்துட்டு சளி பிடிச்சிருச்சோ அப்படின்ட்டு ஒரு பயம். லாஸ்ட்டாக காடைக்கு வந்துட்டு பூண்டு மட்டும் இடித்து இதை வந்து சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய அப்பத்தாவுக்கு வந்துட்டு காடை வந்துட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து போட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.